Welcome to madrasvettusamayal. நியூவாக வாங்கின ரோஸ் செடிக்கு முதல் உரம் என்ன கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
1 வீக் ஆச்சு நிழலில் வச்சுருந்தோம் 1 வீக் செடி நட்டு. இப்போ வந்து 1 வீக் ஆனதுனால எடுத்து நம்ம வெயிலில் வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நியூ க்ரோத் வர ஆரம்பிச்சிச்சு. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல இதில், அதுக்கப்புறம் இங்கே, ஸோ இதுலேயுமே வர ஆரம்பிச்சிருக்கு. இதோ இதுலேயுமே வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி நியூ க்ரோத் வர ஆரம்பிக்கும்போது நம்ம வந்து இதுக்கு வந்து ஃபெர்டிலைசர்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து ஃபெர்டிலைசர் என்ன கொடுக்கலான்னா, திரவ உரம், திரவ அதாவது லிக்விடாக இருக்கக்கூடிய ஃபெர்டிலைசர் வந்து நம்ம கொடுக்கணும். ஸோ அப்போ வந்து அது நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். இப்போ வந்து ஹியூமிக் ஆசிட் நம்ம கொடுக்க போகிறோம். ஹியூமிக் ஆசிட் வந்து வேரோட வளர்ச்சிக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நல்ல வேர் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருந்ததுன்னா செடி நல்லா க்ரோத் ஆகி நல்லா வளரும், உங்களுக்கு பூக்களும் நிறைய கொடுக்கும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஹியூமிக் ஆசிட் தான் கொடுக்க போகிறோம். இப்போ 1 லிட்டர் வாட்டர் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இங்கே பாருங்கள், இதுதான் வந்து ஹியூமிக் ஆசிடு. ஸோ இது வந்து ஒரு 5 ml போல் எடுத்துக்கிட்டேன் நான். இதை வந்து இந்த வாட்டரில் வந்து இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம இது வந்து நல்லா கலந்துக்கலாம். ஒரு பிளான்ட்டுக்கு வந்து ஒரு 100 ml போல் நம்ம கொடுக்க போகிறோம். இது வந்து ரொம்ப சின்ன பாட்னால 100 ml கொடுக்குறோம். இதே நீங்கள் பெரிய பாட்டாக இருந்தால் இன்னும் கூட கொஞ்சம் கொடுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ இந்த அளவு நான் கொடுக்குறேன் ஒரு செடிக்கு. வேருக்கு தான் கொடுக்குறேன் நான். பாருங்கள், 4 பிளான்ட்டுக்குமே கொடுத்தாச்சு.
ரோஸ் செடிக்கு கொடுக்குற முதல் உரம் பார்த்திங்கன்னா நைட்ரஜன் ரிச்சாக இருக்கக்கூடிய ஃபெர்டிலைசர் நீங்கள் கொடுக்கலாம். அரிசி கழுவுன தண்ணி, பருப்பு கழுவுன தண்ணி அந்த மாதிரி கொடுத்தீங்கனாலும் நல்லா க்ரோத் இருக்கும். அதாவது செடி வேர் நல்லா வளர்ந்து இலைத்தழைகள்லாம் நல்லா பசுமையாக இருந்து நல்லா புஷ்ஷியாக வளரும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பூ பூக்க விடக்கூடாது. ஒருவேளை மொட்டு ஏதாவது இருந்ததுன்னா அதை கிள்ளி விட்டுருங்க. அதுக்கு பிறகு மண்புழு உரம் கொடுக்கலாம். மண்புழு உரம் கொடுத்தாலுமே வேரோட வளர்ச்சி வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். செடி வந்து நல்லா குழுமையாக இருக்கும். ஸோ அதுக்கு தான் வந்து மண்புழு உரம் நம்ம கொடுக்கணும். நீங்கள் முக்கியமாக பொட்டாசியம் சத்துலாம் கொடுக்க வேண்டாம் இப்போல்லாம். ஒன்லி நைட்ரஜன் அதிகமாக இருக்கக்கூடிய சத்துக்கள் மட்டும் கொடுக்கும்போது தான் இலைகளும் சரி தண்டும் சரி செடியுமே நல்ல ஹெல்த்தியாக வளரும். ஃபஸ்ட்டு செடியை வளர்த்தி எடுத்துட்டு அதுக்கு பிறகு ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து உரங்கள் எல்லாமே கொடுக்கணும். அப்படி உரங்கள் கொடுக்கும்போது நிறைய நாட்கள் வந்து அந்த செடி வந்து சர்வைவ் ஆகி நல்லா வளர்ந்து வரும், நிறைய பூக்களும் கொடுக்கும். ஸோ இந்த முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் வந்து செடியோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி ஃபாலோ பண்ணி ரோஸ் செடியை நல்லா ஹெல்த்தியாக வளர்த்து நிறைய பூக்கள் எடுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.